அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியிருக்கும். வாக்கு நாணயம் உண்டாகக்கூடியதாகவும் முக்கிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைப்பதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக எதையுமே செய்வது நல்லது. வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை இருக்கு. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமை தோன்றி மறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை நீங்கள் பெறுவீங்க. அரசியல் துறையில் படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் காண்பிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயத்தில் நேரடியான கவனம் செலுத்துவது நல்லது. பாடங்களில் உங்களுக்கு சந்தோஷங்களை உடனுக்குடன் போக்கி நீங்கள் கற்க வேண்டியது உதவிகரமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் சந்திரன் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் குரு சுக்கிரன் என கிரகங்கள் அமைஞ்சிருப்பதால் உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில காரியங்களில் எதிர்மறையாக நடக்கக்கூடியதாகும். பொதுவில் உங்களுக்கு மிகப்பெரிய இதுவரை இருந்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் எப்படியுமே நடந்துவிடும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. ஆன்மீக பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நவ நாகரிக ஆடைகளை வாங்கி மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் கௌரவத்தையும் நீங்கள் அடைவீங்க. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு உதவி கிடைக்கும். தொலைதூர பயணங்களால் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். வீண் அலைச்சல் ஏற்படும். எனவே இன்பம் துன்பம் வருவது போல நீங்கள் துவளாமல் உங்களுடைய வாழ்க்கையில் தைரியத்துடன் செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கும். எதிரிகளுடைய பணம் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு குழந்தைகள் மூலம் தொல்லைகள் மற்றும் அவமானங்கள் ஏற்படலாம்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விருந்தினர்களுடைய வருகையால் மன மகிழ்ச்சி ஏற்படும். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டால் செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கவனமாக படிக்க வேணும். உடன் பிறப்புகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு புகழும் கௌரவமும் உண்டாகும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் உங்களுக்கு வந்து சேரும். இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடிய வகையில் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பழகும் மனிதர்களுடன் உங்களுடைய வார்த்தைகளை நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படலாம். கிரக அமைப்புகள் சலிப்பை உண்டாக்கினாலும் பாதிப்பை உண்டாக்காமல் காப்பாற்றி வாருங்கள். இனிப்பு கசப்பு மாறி மாறி உங்களுக்கு பலன்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய காரியங்களும் முயற்சிகளும் தங்கு தடையின்றி நடைபெறும். நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். கணவன் மனைவிக்கு இடையே உடல்நலனில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகலாம். குடும்பத்தில் அந்யோன்யமும் ஒற்றுமையும் ஏற்படலாம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகக்கூடியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். பொருளாதாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலையான மாற்றம் வரலாம். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். தாய் வழி மூலம் நன்மைகள் ஏற்படலாம். நீங்கள் எப்பொழுதுமே பணம் சம்பந்தமான சிந்தனையுடன் இருப்பீங்க. நல்ல ஒரு கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டும் படக்கூடிய பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு பயணங்கள் ஏற்படக்கூடிய வகையிலும் இருக்குது. சிலருக்கு பயணங்களால் எதிர்பார்த்த சில பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சாதகமான ஒரு பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய வகையிலும் கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சில இடங்களில் உங்களுக்கு வேலையில் சிறு சிறு சச்சரவுகள் உண்டாகலாம். சில இடங்களில் போராட்டமாக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் உங்களுக்கு உடனடியாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் செல்வமும் உங்களுக்கு அதிகரித்து உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கலாம். புதிய முயற்சிகளில் நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கும், மகிழ்ச்சி ஏற்படலாம். பிள்ளைகளால் மன அமைதி உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறமை பாராட்டும்படி இருக்கு. பதவி ஏற்றம், ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழி உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலை மேம்படுத்த தொழில்நுட்பத்தோடு நீங்கள் செயல்படலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சச்சரவுகள் அகலக்கூடியதாகவும் பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க சலிப்பு இல்லாமல் நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில் உங்களுக்கு நல்ல ஒரு சாதனைகளை நீங்கள் படைப்பீங்க.
இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடுகளில் நம்பிக்கையோடு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை கொண்டு வரும். கேது இரண்டில் இருப்பதால் தேவையற்ற செலவுகள் உண்டாகி உங்களுக்கு சற்று சிரமத்தை தரக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு முதலீடுகளை திட்டம் போட்டு செய்ய வேண்டும். இந்த காலகட்டத்தில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் மிக சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்கள் மனதார உச்சரித்து வாருங்கள். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. 9வது வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு உடல்நலம் மேம்படும் என்பது தெளிவாக தெரியும். இதனால் இந்த நேரத்தில் நீங்கள் அனைத்து வகையான நீண்ட தூர பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். மேலும் ஏதேனும் ஒரு பயணம் தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனை செய்த பின்பு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணத்தை நீங்கள் புத்திசாலித்தனமாக செலவிட அறிவுறுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் நிறைய பணம் செலவழிக்க வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் பின்னர் நிதி நெருக்கடியை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த காலத்தில் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு முக்கியத்துவம் பெறுவாங்க. இதன் காரணமாக அவர்களுடைய பொருட்களை நீங்கள் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டியதும் குடும்ப தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தங்களுடைய வீட்டின் பெரியவர்களின் ஆதரவை பெறுவதன் மூலம் சிறப்பாக செயல்பட உதவி பெறுவாங்க. இதன் காரணமாக நீங்கள் பல புதிய வாடிக்கையாளர்களையும் அதிகாரிகளையும் உருவாக்குவதில் வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய உயர்கல்வித்துறையில் ஈடுபட்டிருந்தால் இந்த வாரம் வெற்றிக்கான பல வாய்ப்புகளை பெற வாய்ப்பு இருக்குது. மேலும் சமீபத்தில் கல்வியை முடித்து வேலை தேடுபவர்களுக்கு இந்த நேரத்தில் சாதகமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைந்திருக்கு. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.